டிசம்பர் 25 மார்கழி மாத வளர்பிறை சஷ்டி. இந்த நாளில் செய்யும் இந்த ஒரு வழிபாடு பயம், குழப்பம், முடிவு எடுக்க முடியாத நிலை அனைத்தையும் நீக்கி வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை தரும் என்ற ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? சஷ்டி என்பது முருகப்பெருமானின் அருள் முழுமையாக பொழியும் நாள். மார்கழி மாத சஷ்டி என்பது மனம், உடல், செயல் மூன்றையும் சுத்தப்படுத்தும் அபூர்வ சக்தி கொண்டது. இந்த நாளில் காலை அல்லது மாலை நேரத்தில் முருகன் படத்திற்கு முன் ஒரு நெய் தீபம் ஏற்றுங்கள். பிறகு ஓம் சரவணபவ என 108 முறை மனதை ஒருமுகப்படுத்தி சொல்லுங்கள். முடிந்தால் செவ்வரளி அல்லது மல்லிகைப்பூ அர்ப்பணம் செய்யுங்கள். இந்த ஒரே ஒரு வழிபாடு பயம், குழப்பம், முடிவு எடுக்க முடியாத நிலை அனைத்தையும் மெதுவாக விலக்கி தைரியம் மற்றும் தெளிவை அதிகரிக்கும். வாழ்க்கையில் சரியான பாதை தெளிவாக தெரிய வைக்கும். முருகன் அருள் என்றும் உங்களோடு இருக்கட்டும். ஓம் சரவணபவ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள்.